சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் லாரியில் ஏற்றிச் சென்ற எண்ணெய் முழுவதும் கொட்டியதால் அப்பகுதி முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், எப்படி நடந்தது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆ, வணக்கம். சென்னை பூந்தமல்லி அருகே வந்து அதாவது வானகர் அதாவது பூந்தமல்லியில் அதாவது கோயம்பேட்டிலிருந்து பூந்தமல்லி நோக்கி வந்த லாரி ஒன்றில் வந்து இந்த எண்ணெய் மற்றும் கழிவுகள் வந்து இதனை வந்து அகற்றும் பணிக்காக அதை கொண்டு சென்றிருக்கின்றனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த எண்ணெய் கழிவுகள் வந்து சாலையில் கொட்டப்பட்டதால் வந்து அங்கு விபத்து ஏற்படக்கூடிய ஒரு அபாயமானது ஏற்பட்டது. எண்ணெய் கழிவு என்பதால் வந்து இருசக்கர வாகனத்தில் வரக்கூடியவர்கள் வந்து ஆஹ், அதில் வந்து வழுக்கி விழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இதனால் வந்து சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மதுரவாயல் போக்குவரத்து போலீசார் வந்து உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து தடுப்புகள் அமைத்து அஹ், மாற்று ப பாதையில் வந்து இந்த வாகனங்கள் செல்வதற்கு வந்து வழிவகுத்துள்ளனர். அதே போல் வந்து இந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றுவதற்கு வந்து தண்ணீர் லாரி மூலம் தண்ணீரை வந்து பீய்ச்சி எடுத்து அந்த தேங்கியுள்ள அந்த எண்ணெய் கழிவுகளை வந்து அகற்றி வருகின்றனர். இந்த எண்ணெய் கழிவு வாகனத்தை வந்து தற்போது அவர்கள் வந்து அந்த ஓட்டுநரிடம் வந்து விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது முறையான அனுமதியுடன் வந்து இந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றி வருகின்றன, எங்கிருந்து இதை கொண்டு வந்தார்கள் என்று குறித்து இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அதே போல் இந்த பகுதியில் இந்த எண்ணெய் கழிவு கொட்டியதால் வந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக வந்து இந்த போக்குவரத்து பாதிப்பானது ஏற்ப- ஏற்பட்டிருக்கிறது. அதையும் வந்து சீர் செய்யும் பணியில் வந்து தொடர்ந்து இந்த போக்குவரத்து போலீசார் வந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.